ரொம்ப நுட்பமான கருத்து. ஒரு பதார்த்தம் எவ்வப்போதெல்லாம் அசுத்தமாகிறது என்று மனு தர்மம் சொல்லுகிறது. மனு தர்மத்தின் ஸ்லோகம் இருநூற்று நாற்பத்தி ஒன்று, டூ ஃபோர் ஒன், நீங்க வந்து ரெஃபர் பண்ணிக்கலாம். இருநூத்தி நாற்பத்தி ஒன்னாம் ஸ்லோகம் மனு தர்மத்துல, ஒரு பதார்த்தம் எவ்வப்போதெல்லாம் அசுத்தமாகிறது. நாலு சொல்றாங்க. பன்றி மோத்தலினாலும், பன்றி மோந்து பார்த்துச்சுன்னா அசுத்தமாகிறது. அடுத்து கோழி சிறகின் காற்றினாலும், கோழி எப்படி போச்சு, கோழி வந்து குப்பைகள்ல மேயும், குப்பைகளில் மேயிற கோழி அந்த இறக உலர்த்தினா அந்த தூசு அழுக்கு பதார்த்தத்தை விழுந்து வச்சுக்கங்க. கோழி சிறகின் காற்றினாலும், மூன்றாவது நாயின் பார்வையினாலும். நாயின் பார்வையினாலும், நாய் பார்த்தாலும் அசுத்தமாயிடும். இந்த மூணு சொல்லிட்டான். ஒன்னு பன்றி, இரண்டு கோழி, மூன்று நாய். நான்காவதா வர்றான் பாருங்க, சூத்திரன் தொடுவதனாலும். இந்த உச்சு கொட்டுகிறீர்களே, இந்த உச்சுக்கு வயது மூவாயிரம் ஆண்டுகள். மூவாயிரம் ஆண்டுகளின் உச்சு சூத்திரன் தொடுவதனாலும் அசுத்தமாகும். பெரியார் வந்தார், இதையெல்லாம் செய்தார். இன்று இந்தியா எங்கும் ஐந்து நட்சத்திர விடுதிகளில் சூத்திரன்தான் Chef. இன்னும் கைதட்டலாம். எல்லா ஐந்து நட்சத்திர விடுதிகளிலும் எங்கள் கருப்பு தமிழனோ கருப்பு இந்தியனோ தான் செஃபா இருக்கான். யார் சாப்பிடுறது? எல்லாரும் போய் சாப்பிடுங்க. அவன் தொடாமல் பதார்த்தம் உண்டா? நான் எங்க போனாலும் செஃப்பை முதல்ல கூப்பிடுவேன். கூப்பிட்டு அவர் பார்க்கறதுக்காக இல்லை, எது உன்னுடைய ஸ்பெஷல் நீ சொல்லு, நாங்க தப்பா சொல்லிடுவோம். இன்னொன்னு, இன்றைக்கு வந்த பொருள்களிலிருந்து தான் நீ சமைக்கணும், ஃப்ரிட்ஜுக்கு போகக்கூடாது.